நாமக்கல் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கள்ளக்குறிச்சி கள்ள சாராய சாவு சம்பவத்தை கண்டித்தும் டாஸ்மாக் கடைகளை முற்றிலுமாக மூட வலியுறுத்தியும் நாமக்கல் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயலாளர் முருகன் தலைமையில் பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தவும் டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடவும் தமிழக அரசை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. நிகழ்ச்சிக்கு நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் முகிலன் என்கிற முருகன் தலைமை வகித்தார். திருச்செங்கோடு சக்தி பரமசிவம் வரவேற்றார். மாவட்ட செய்தி தொடர்பாளர் சரவணன், சட்டமன்ற தொகுதி செயலாளர் சிந்தனை செல்வன், சேலம் மண்டல துணை செயலாளர் அரசன், முன்னாள் மாவட்ட செயலாளர் காமராஜ், மாநில துணை செயலாளர் குமணன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் திருச்செங்கோடு ஒன்றிய செயலாளர் தினேஷ் கார்த்திக் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
முடிவில்லையா, முடிவில்லையா? தமிழக அரசே முடியவில்லையா? கள்ளச்சாராய சாவுகளுக்கு முடிவில்லையா, முடிவில்லையா? லாட்டரி சீட்டு பாரு பங்கு வந்துடுச்சா, வந்துடுச்சா?
இந்த சம்பவத்தை கண்டித்து நாமக்கல் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு.